சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
அடுத்த மாதம் ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடக்க போகுது. இது வந்து நேரடியாக திமுகவும் சீமானுடைய நாம் தமிழரும் மோதுறாங்க.
ஆமாம் சார்.
உங்கள் கருத்துப்படி யார் சார் ஜெயிப்பாங்க?
ஆனால் திமுக தான் ஜெயிக்கும்.
ம்.
ஆனால் நியாயமாக வந்து நாம்தமிழர் ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.
ஓ, ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, நம்பிக்கை இல்லை.
ஆ,
அவங்க முறையாக தேர்தல் நடக்காது. முறையாக தேர்தல் நடக்காது.
ஏன் சார்? ஆ
நம்ம ஏற்கனவே இதே இடைத்தேர்தல் பார்த்தோம்.
ஆ.
அப்புறமா வந்து இன்னொரு தொகுதியிலையும் இடைத்தேர்தல் பார்த்தோம். அங்கேயும் சரியாக நடக்கலை. அந்த காரணத்தால் தான் நான் சொல்கிறேன்,
இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் வருவாங்க.
ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஆமாம்,
வேற கூட போட்டி போடுற யாரும் வர முடியாது.
வர முடியாது. ஏன்னா இவங்க வந்து பணம் செலவு பண்ணுறதுக்கு இவங்கள்ட்ட வாய்ப்பு கிடையாது. அவங்க பணம் நிறையா செலவு பண்ணுவாங்க.
சரி சார், இப்போ நிறைய பெரிய கட்சிகளை விலகிட்டாங்களா சார், எப்படி பார்க்குறீங்க? admk பெரிய கட்சி தான், அது விலகிடுச்சு. பிஜேபி விலகிடுச்சு.
ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து விலகக்கூடாது. அவங்க வந்து போட்டியிடணும். போட்டியிட்டால் தான் இப்போ இருக்கிற அவங்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக கண்டிப்பாக போட்டி போடணும். அவங்க போட்டி போடாமல் இருக்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
சரி சார், இன்னொரு கேள்வி உங்ககிட்ட. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இருக்கும்போது கோவன் ஒருத்தர் வந்து மதுவுக்காக போராடினாரு.
போராடணும்.
ஒரு 10-12 வருஷமா ஒரு ஆளை காணோம். இப்போ திடீர்னு இப்போ வந்து பெரியாருக்காக போராடிட்டு இருக்காரு. சீமான் போராடினாரு, சீமான் வந்து பெரியாரை பற்றி தப்பாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக போராடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி உள்ளவங்களை எப்படி பார்க்குறீங்க?
இவங்கெல்லாம் சீசன் அரசியல்வாதிகள் மாதிரி. அவங்க வந்து எப்படின்னா, அவர் நம்ம மே 17 இயக்கத்தோட காந்தி, அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி திமுகவுக்கு எதிரான ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயம் வரும்போது தான் வெளியே வருவாங்க. மீதி நேரம்லாம் உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போய் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. நாட்டில் அநியாயம் நடக்கும்போது நிறைய அநியாயம் நடக்குது. இப்போ யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை நடந்தது. அது மாதிரி நிறைய பிரச்சனை நடந்துச்சு, கொலை நடந்துச்சு. அந்த இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, அந்த மாதிரி வழக்கு, நிறையா கொலை வழக்கு, அந்த மாதிரி கற்பழிப்பு வழக்குலாம் நடக்கிறப்பெல்லாம் அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. அவங்க இந்த சினிமா துறையில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. இது அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அவங்க வெளியே வரமாட்டாங்க.
ஓகே
இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு அகென்ஸ்டாக யாருன்னா பேசிட்டாங்கன்னா அவங்க வெளியே வருவாங்க.
ஓகே சார், இப்போ பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் வந்து அதுக்காக வரக்கூடிய 19ஆம் தேதி போகிற மாதிரி இருக்காரு. நியாயம் கிடைக்குமா சார்?
இல்லை, இவ்வளோ பேர் போராடினாங்களே, ஒன்றும் நியாயம் கிடைக்கலையா? அப்புறம் மக்கள் அப்போ வந்து அது நியாயம் கிடைக்கிறது கஷ்டம், கிடைக்காது.
ம், நியாயம் கிடைக்காது. சரி, நிறைய பேர் சொன்னாங்க விஜய் வெளியே வரமாட்டேக்காரு, பனையூரை விட்டு வெளியே வரமாட்டேக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முதல் முறையாக வந்து மக்கள் மத்தியில் இறங்கி அந்த போராட்ட களத்துக்கு போகிறாரு.
இல்லை, அவர் முன்னாடியே அறிவிச்சிட்டாரு, நான் வந்து எனக்கு இன்னும் ஒரு படம் பெண்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு தான் பண்ணார்.
ம்.
அதனால் அவர் அறிவிச்சிட்டாரு. அந்த இப்போ முடிக்க போகிறாரு. ஸோ அவர் முடிச்சிட்டாருன்னா அவர் ஃபுல்லாக இறங்குவார்னு நினைக்கிறேன்.
அடுத்த மாதம் ஈரோடு இடைத்தேர்தல் நடக்க போகுது.
ஓகே
இதில் வந்து நேரடியாக வந்து திமுகவும் சீமானும் மோதுறாங்க முதல் முறையாக.
ஓகே.
உங்கள் கருத்துப்படி யார் சார் ஜெயிப்பாங்க?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு இடைத்தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா அமோகமான வெற்றியில் வந்து நம்ம dmk தான் வந்து வின் பண்ணாங்க. ஸோ யாரும் வந்து அவங்கள வந்து எதிர்த்து நிற்கிறதுக்கு வந்து ஆளுங்கள் வந்து யாரும் வந்து வரல. கட்சியிலிருந்து வந்தாலும் அது எந்த நடவடிக்கையில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல நமக்கு. ஆனால் dmk வந்து வின் பண்ணுச்சு. இந்த முறையும் வந்து கொஞ்சம் நியாயமாக நடந்ததுன்னா சீமானுக்கும் எலெக்ஷனில் வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். நம்ம அதை வந்து நம்ம தேர்தல் அதிகாரிகள் வந்து அதை நின்று கண்காணிச்சுட்டு எல்லாருக்கும் வந்து நம்ம தேர்தல் ஓட்டு போடுறவங்கள வந்து ஃபுல்லாக வந்து முழுமையாக வந்து பாதுகாக்கணும். பாதுகாத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நியாயமான வந்து எலெக்ஷன் நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஏன் சார் இப்போ நியாயமாக நடக்கலன்றீங்களா?
நியாயமாக நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலை. பட் இருந்தாலும் நம்ம வந்து அதை இன்னும் வந்து செக்யூரிட்டியை வந்து நம்ம பலப்படுத்துனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நியாயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறோம்.
இப்போ பலப்படுத்தினா சீமான் ஜெயிச்சிருவாருன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
சீமான் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது சார். நம்ம எல்லாமே இப்போ இளைஞர்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து எது எது நல்லது எது எது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து தெரியுது. ஸோ இப்போது முன்னாடி இருந்த வாய்ப்புகளை விட இப்போ வந்து மீடியான்ற பட்சத்தில் வந்து எல்லாருக்கும் விசிபிலிட்டிஸ் வந்து நிறையா வந்து இருக்குது. ஸோ அந்த பட்சத்தில் வந்து நமக்கு வந்து யார் வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ அதே மாதிரி இப்போ ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா இயருமே வந்து 1000 ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொடுக்கல. ஸோ அதுவும் வந்து ஒரு காரணமாக வந்து நம்ம வந்து வச்சு நம்ம வந்து சொல்லலாம் மக்களுக்கு.
பொங்கலுக்கு திமுக சார்பாக 1000 ரூபா கொடுக்காதது எதிர்ப்பு அதிகமாக இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக இருக்கலாம் சார். ஏன்னா நம்ம நடுத்தர மக்களை வந்து பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு 1000 ரூபாய் அதுதான் வந்து எதிர்பார்க்குறாங்க தவிர எலெக்ஷன் டைமில் வந்து ஒரு 5000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா எல்லா மக்கள் எல்லாம் சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியாது நம்ம. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து அடிமட்ட மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கலாம். நம்ம எவ்வளோ பட்ஜெட்டில் போட்டு பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம பண்ணியிருந்தாங்க நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்திருக்கும் நம்ம.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தல் வருதுங்க சார்.
ஆமாம்.
இதில் முதல் முறையாக இரண்டு கட்சிகள் போட்டிடுறாங்க, நாம்தமிழர் அண்ட் dmk. இதில் யார் சார் வெற்றி பெறுவாங்க?
சரி.
உங்களோட கருத்தை சொல்லுங்கள் சார்.
இல்லை, நாம்தமிழர் தான் வெற்றி பெறுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
எப்படி சார் சொல்கிறீங்க?
நம்ம மக்கள் இப்போ வந்து கட்சியில் வந்து இப்போ திமுகவுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு உண்டான மனப்பான்மையில் மக்கள் நிறைய இருக்கிறாங்கன்னு நான் பார்த்ததில்ல. அதில் சீமானுடைய இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட ஒரு இது தெரியுது. ஒரு அதை பற்றி அவரை பற்றி பேசாதவங்க கூட பரவாயில்ல, இவர் இப்போது பொதுவான கருத்துக்கள் நல்ல கரெக்டான வார்த்தைகள் பேசுகிறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட மக்கள் சொல்கிறாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன், சீமானுக்கு வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு நம்பிக்கை இருக்குது சார்.
இல்லை, இடைத்தேர்தல் அப்படின்னாலே வந்து ஆளுங்கட்சி தான் சார் வின் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி சீமான் வருவார் அப்படின்றீங்க?
அது நியாயமாக நடக்கிற சந்தர்ப்பத்தில் சீமான் வருவார். அதில் வந்து நியாயம் இல்லாமல் இருக்கிறது தான் திமுகவுக்கு சாதகமாக இருக்கும்.
நியாயமாக நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அது யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது இன்றைக்கி. எது வேணால் செய்யலாம். அவங்களுக்கு வந்து பவர் இருக்குது, பண வசதியும் இருக்குது அவங்கக்கிட்ட. ஆனால் சீமான்கிட்ட வந்து அந்த ஒரு வாய்ப்பு இல்லாததுனால அது கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் இருக்குது அவருக்கு.
ஆளுங்கட்சியில் வந்து இந்த பணபலமும் இதுவும் ஒரு சாதகமாக அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
சார், சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக போட்டி விட்ட சீமானாலேயே ஜெயிக்க முடியாத போது நீங்கள் ஒரு இடைத்தேர்தலில் சீமான் ஜெயிச்சிருவார்னு இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறப்போ காமெடியாக இருக்குது சார்.
காமெடியாக தெரியுது. ஆனால் அப்படி நீங்கள் நினைக்க முடியாதுல்ல. அதாவது முடிவுகள் வரும்போது தான் கருத்துக்கள் வந்து முடிவு தெரியும். நான் ஒரு கருத்து சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச கருத்து நான் சொல்லலாம், முன்னொரு 10 பேர் அவங்க கருத்து சொல்லலாம். ஆனால் தேர்தல் முடிவு தான் வந்து எப்போவுமே ஒரு முன்கூட்டி சொல்லக்கூடிய கணிப்புகள் எப்போவுமே நடந்ததில்லை. அது ஒரு உண்மை இல்லைங்களா?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அடுத்த மாதம் வந்து ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடக்க போகுது.
ஓகே.
இதில் வந்து முதல் முறையாக திமுகவும் நாம்தமிழர் கட்சியும் நேரடியாக மோதுறாங்க.
ஆ. ஆமா.
உங்கள் கருத்துப்படி யார் சார் ஜெயிப்பாங்க?
ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி அதிகம்.
ஆ
பட் இருந்தாலும் வந்து இவங்க டஃப் குடுப்பாங்க.
யார்?
சீமான் அவங்க தம்பிங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டஃப் குடுப்பாங்க. பட் ஆனா ஆளுங்கட்சி தான் வந்து கொஞ்சம் மெஜாரிட்டியா வர்றதுக்கு சான்சஸ்
டஃப் கொடுப்பாங்க,
ஏன் சார் எல்லாம் ஆளுங்கட்சியே சொல்றீங்க?
இருக்கு.
ஒரு இடைத்தேர்தல்லாம் ஏன் ஆளுங்கட்சி தான் வருவாங்கன்னு எதனா இருக்கா?
அப்படி இல்ல சார். ஆனா ஆப்போசிட் யாரும் இல்லல்ல. ஸ்ட்ராங் பர்சன் யாரும் இல்ல. ஸோ ஆப்போசிட்ல வந்து ஒரு ஸ்ட்ராங் கண்டென்ட்ஸ் யாரும் வந்து இருந்தா கொஞ்சம் வந்து கொஞ்சம் திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும்.
சாதகமாக இருக்குது.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு எல்லாமே வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு பர்சன் மட்டும் தான் ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. பட் அவங்களும் இல்லைன்னா வந்து அன்அப்போஸ்டாகவே இவங்க வந்துருவாங்க. இருந்தாலும் இவங்க வந்து நிற்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு ஆப்போசிட் பர்சன் யாராவது ஒருத்தங்க இருக்கணும் அப்படிங்கிற டெமோக்ரஸி வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து அவங்க வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஆனால்
உங்க மனசுல ஒன்று இருக்கும்ல சார், எனக்கு இவங்க தான் ஜெயிக்கணும்னு நீங்க நினைப்பீங்களா? அது யார் யார் சொல்லுவீங்க?
இப்போதைக்கு ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்குது. மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சி வேணான்னு தான் தோணும். பட் இப்போதைக்கு ஒரு 1 இயர் இருக்குது. 1 இயர் முடிஞ்ச பிறகு தான் வந்து என்னன்றது தெரியும்.
சார், நெக்ஸ்ட் சிஎம் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நெக்ஸ்ட் சிஎம் வந்து இந்த 26 வந்து பார்த்திங்கன்னா மாறும். கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
யாரா இருக்கணும் சார்?
2-3 பேர் காம்படேட்டிவ்ல இருக்காங்க. அந்த 2-3 பேர் யார் யாருங்கிறது வந்து இந்த இயர் எண்டில் வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். அந்த இயர் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டிவிகே தலைவர் விஜய்க்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
ஏன் அப்படின்னா வந்து கொஞ்சம் இனி வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் வந்து வந்து மூவ்மெண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற ஒரு மூவ்மெண்ட் இருக்குது. இந்த ஒரு டிசம்பர் வரைக்கும் எல்லாமே அலைன்மெண்ட்டு எல்லாமே செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறமா வந்து ஆளுங்கட்சிக்கு டஃப்பாக இன்னொரு பர்சன் வந்து நிற்பாங்க. ஐ மீன் அந்த இடத்துலையும் வந்து ஒரு டஃப் கொடுத்து ஒரு இடத்துல வந்து ஒரு 26ல் வந்து ஒரு காம்படேட்டிவ் ஏற்படும். அந்த காம்படேட்டிவ்ல வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிக்கான வந்து மெஜாரிட்டி ரொம்ப கம்மியாக ஆயிரும். ஒரு மைனாரிட்டியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அந்த நிலையில் யார் வந்து வருவாங்கங்கிறத வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறமா தான் வந்து ஒரு டிவிக்கே கொஞ்சம் முன்னாடி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பப்ளிக்கு வந்து எல்லாருக்குமே டிவிக்கே ஒரு புது யாராவது ஒரு பர்சன் வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு ஆப்ஷன் இருந்தால் நல்லாயிருக்குன்றத மாதிரி விரும்புகிறாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் admk டவுன் ஆனாலும் டிவிக்கே வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ வந்து இன்னும் அவங்க வந்து இன்னும் ஆக்டிவேட் பாலிடிக்ஸில் இன்னும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
போதும் போதும் போதும்.
இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும். இன்னும் வந்து மக்கள்கிட்ட வந்து நேரடியாக வந்து நல்லா பண்ணணும். இறங்குனாவே போதும்.